மாணவ அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். இன்று தேர்வு எழுதிய மாத தேர்வுக்கான ஒரு மதிப்பெண் வினா விடை பற்றி பார்ப்போம் வாங்க. குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறள். இவற்றின் வாயிலுக்கே சென்று இன்முகத்தோடு வரவேற்ப என்று ஜலாலுதீன் ரூமி குறிப்பிடுவது இவை அனைத்தும். கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம். சரிங்களா? எல்லாம் கம்பராமாயணம் போட்டக்கூடாது, நம்ம நூல்வெளியில் படிச்சிருப்போம். அடுத்து பாருங்கள், சொற்றொடர் பிழையை நீக்கி எழுதுக. குதிரையையும் யானையும் வேகமாக ஓடியது. ஓடியதுன்றது என்னது? ஒருமை. இங்கே எத்தனை இருக்குது? குதிரை யானை ரெண்டு. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்டது என்னது? பன்மை. அப்போ இங்கே பன்மையில் ஆரம்பிக்கும் போது முடியுது எப்படி முடியணும்? பன்மையில் தான் முடியணும். ஆனால் இங்கே என்ன, அது ஒருமையில் முடிஞ்சிருக்கு. அப்போ அதான் தவறு. அப்போ எப்படி எழுதணும்? குதிரையும் யானையும் வேகமாக ஓடின. அடுத்து பாருங்கள், பொருள்கள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அடுத்து பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு எளிமையானதான். சொத்து வளங்கள் போகிறது. அடுத்து ராமன் சுகனுக்குரிய செய்தி, கார்புள்ளி இடாமல் புனைந்தன. அதே போல் மனந்தாகத்தை எழுதியிருப்பீங்க. வருபவர் எவரான நன்றி செலுத்து, பண்பின் படிவம் உரிமை தாகம் எழுதியிருப்பீங்க. மனப்பாட்டு மிக எளிமை. நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த தேர்வு நல்லா படிங்க. நன்றி.